ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜூலை 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 ஆஹா கல்யாணம் மகாநதி இது மூணுலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து இப்போ சரவணனையும் தங்கமயிலையும் ஹனிமூனுக்கு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. வெளியில வந்து தம்பி கிட்ட சரவணன் வந்து பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போகாம நான் மட்டும் போறதுல எனக்கு விருப்பமே இல்லை மாமா அப்படின்ற மாதிரி பழனிட்ட சொல்லும் போது தம்பிங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, இதை பாருண்ண, அப்பா எப்பவுமே உன்னை வந்து அவர் சொல்கிற பேச்சை தட்டாத பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்து போயிட்டு வான்னு சொல்லும்போது நீ தாராளமாக போயிட்டு வானே, நாங்கள் என்ன நினைப்போம், எங்களுக்கு ஏதாவது வருத்தமாக இருக்குமால்ல நீ நினைக்கவே நினைக்காத, அந்த மாதிரிலாம் நாங்கள் யோசிச்சது கூட கிடையாது. நீ வந்து சந்தோஷமா இருந்தால் எங்கள் ரெண்டு பேருக்கும் அதுவே ரொம்ப ரொம்ப போதும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சரி செந்திலும் சரி ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே பதில சொல்கிறாங்க. அதனால் போகிறதா வேண்டாமான்னு யோசிக்காம எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணு. சரி எங்கே போகலான்னு உனக்கு ஐடியா இருக்கா அப்படின்னா தான் அதெல்லாம் எனக்கு தெரிலடா, அது என்ன நானாக முடிவு பண்ணணும் அப்படின்றாங்க. இது நல்லா இருக்கேனே இந்த கதை, நீயும் அண்ணியும் சேர்ந்து முடிவு பண்ணுங்க, அவங்களுக்கும் ஏதாவது ஆசை இருக்கும்ல அப்படின்ட்டு. ஏமாமா உனக்கு கல்யாணம்னா நீ எங்கேயாவது போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுவா எனக்கு வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து காஷ்மீர் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் கதிர் வந்து செந்தில்கிட்ட கேட்குறாங்க, ஏன்னா உனக்கு ஏதாவது அண்ணியை அங்கே எங்கன்னு கூட்டிகிட்டு போகணும்னு ஆசை இருக்கா அப்படின்ட்டு. எனக்கு அங்கே எங்கே போகணும் அப்படின்ற ஆசைலாம் கிடையாதுடா, எங்கே போனாலும் மீனா வந்து என் கூட இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொன்னதும் சூப்பர்ண்ணா இது வேற லெவல் பதிலாக இருக்கே அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்கிறாங்க. இவங்க இங்கே பேசிட்டு இருக்க கேப்பில் வந்து தங்கமயில் வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து பேசும்போது நானே உனக்கு பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து சொல்லு, ஆனால் ஃபோன் மட்டும் பண்ணிடாத அப்படின்னதும் சுடர் எப்படி இருக்கா அப்படின்றாங்க. சுடர் வந்து கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு தாண்டி சொல்கிறா, ரெண்டு பேரும் இங்கே இருக்கும்போது சண்டை போட்டே இருப்பீங்க, ஆனால் இப்போ அவன் மட்டும் தனியாக இருக்கால அதனால போர் அடிக்குதுன்னு சொல்கிறா, உனக்கு டைம் கிடைக்கும் போது நீ கால் பண்ணி அவட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யம். அதெல்லாம் இருக்கட்டும், நான் வந்து வீட்டில் வந்து ஹனிமூன் விஷயமா பேசிட்டு வந்தேனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யம் கேட்குறாங்க. அம்மா அதை பற்றி சொல்லாதம்மா கால் பண்ண அப்படின்னதும் என்ன சொன்னாங்க அப்படின்னதும் மாமா வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, அப்படி தாண்டி இருக்கணும், அதுதான் பாக்கியன்றது. சரி மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேரும் எங்கே போகிறதா முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நாங்களா முடிவு பண்ணணும் அப்படின்றாங்க. நல்லா கேட்டப்போ இதை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தாண்டி முடிவு பண்ணணும், மாப்பிள்ளையை கேளு, அவருக்கு எங்கே போகணும்னு விருப்பம் இருக்குன்னு கேளுன்னு சொன்னதும் அதை ஏமா கேட்குற, அவரை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ஏண்டி என்ன அப்படின்றாங்க. இல்லைம்மா அவர் வந்து ஹனிமூனு போகிறதா வேண்டாமானே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. என்ன இப்படி சொல்கிற அப்படின்னதும் இல்லை எனக்கு முன்னாடியே தம்பிங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் ஹனிமூன் போனால் நல்லாவா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து யோசிக்கிறாரு அப்படின்றாங்க. நல்லா யோசிச்சாருடி மாப்பிள்ள, இதுக்கு தான் உங்கள் ரெண்டு பேரையும் நான் வெளியில ஊர் போகன்னு சொன்னதே புரியுதா, அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன தம்பி தம்பின்ட்டு, முதல்ல உனக்காக யோசிக்க சொல்லு, இவ்வளோ பேசுறாரே இவருக்காக யோசிச்சாங்களா அவங்க தம்பிங்க ரெண்டு பேரும் ஊருக்கு முன்னாடி ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வரல, அப்புறம் இவர் எதுக்கு இவங்களை பற்றி யோசிக்கிறாங்க, நீ அதுக்கெல்லாம் விடாத சரியா, அவர் பேசாமல் இருந்தாலும் நீ வந்து திரும்ப திரும்ப கேளு, எங்கே போகலான்னு முடிவு பண்ண, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக சரவணன் வர உடனே வந்து மயில வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வந்து மாமா வந்துட்டார் அப்படின்னு வச்சதும் உடனே ஏன் ஃபோனை வச்சுட்டு அம்மா தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னது நீ பாட்டுக்கு பேச வேண்டியது தானே அப்படிங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, நாங்கள் பேசினா பேசிட்டே இருப்போம். என்ன மாமா என்ன முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்றாங்க. எதை பற்றி அப்படின்னதும் இல்லை நம்ம வந்து ஹனிமூன் போகிறோம்ல, எங்கே போகிறோன்றத முடிவு பற்றி தான் அப்படின்னதும் இல்லை மயில நான் தான் முதலே சொன்னேன்ல போகணுமான்னு தான் நான் இன்னும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் இப்போ போய் தம்பிக்கிட்ட பேசிட்டு வரேன், நீ அதை பற்றிலாம் யோசிக்காதானே, நீ சந்தோஷமாக போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க சரவணன். நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் மாமா, ஆனால் அதுக்காக நம்ம போய் வந்து மாமாட்ட கேட்க முடியுமா? அவங்களுக்கு வேணும்னா அவங்க தானே மாமா கேட்கணும். அப்புறம் நாம் ஏதாவது அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேச போய் மாமா வந்து நம்ம மேலே கோச்சிக்கிட்டாங்கன்னா அது வந்து பிரச்சனை ஆகிடும்ல. அதனால மாமா சொல்கிற பேச்சை கேட்குற பசங்களாவே நம்ம வந்து இருக்கலாம், நீங்கள் எங்கே போகலான்னு யோசிங்க அப்படின்ற மாதிரி மயில் சொல்லவும் சரவணனும் சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பழனி சாப்பிட்லாம் டைனிங் டேபிள் வந்து உட்கார்றாரு. ஏண்டா எல்லாரும் சாப்பிட்ற டைமே சாப்பிட வேண்டியதானு கோமதி கேட்க, உன் புருஷன் எங்கே சாப்பிட விடுறாரு, ஏதாவது அப்போ தான் ஒரு வேலையை வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னது என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பாருக்கா உன் புருஷன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, எப்போ பார்த்தாலும் சரவணனை வந்து தூக்கி வச்சு தூக்கி வச்சு மற்ற ரெண்டு பசங்களையும் எல்லாரும் முன்னாடி இறக்கி வச்சு இறக்கி வச்சு பேசுகிறாரு. அது என்ன சரவணனை மட்டும் ஹனிமூன் அனுப்பிட்டு இந்த ரெண்டு பசங்களையும் அனுப்பலன்னு சொல்கிறது, அதுக்காக தான் நான் கேட்டேன். நான் கேட்டால் என்னையும் வந்து திட்டுறாங்க. அந்த ரெண்டு பசங்க அவங்க விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக அவங்கள அப்படியே விட்டுற முடியுமா? அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம செய்ய தானே வேணும். அதை விட்டுட்டு மாமா இந்த மாதிரி ஓரவஞ்சனை பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. சரவணன் தான் சொல்கிற பேச்சு கேட்குற பசங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்புக்கா. அதே மாதிரி தான் தங்கமயில வந்துட்டு அப்படி பாராட்டி பாராட்டி பேசுகிறாரு, இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் மனசை குத்தி காட்டி குத்தி காட்டி பேசுகிறாரு, அதெல்லாம் நம்ம வீட்லேயே பெரிய பிரச்சனையாக வந்து வெடிச்சிடும் அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கும் போதே மீனாவும் ராஜியும் வந்து ஆஃபீஸ்க்கும் காலேஜுக்கும் கிளம்புறதுக்காக வராங்க. என்ன சித்தப்பா இப்போ தான் சாப்பிட்றீங்களா அப்படின்றாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லவும் சரி நீங்கள் சாப்பிடுங்க நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. பாத்தியாக்கா இதுங்க ரெண்டும் எங்கே போனாலும் ஒற்றுமையாக தான் போகுதுங்க வருதுங்க, இதுங்க ரெண்டும் ஒன்றா தான் இருக்குதுங்க, எப்போ பார்த்தாலும் ஒன்றா உட்காந்து பேசுதுங்க சிரிக்குதுங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த தங்கமயில் வந்து இந்த பிள்ளைங்களோட ஒட்டுதா பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஆமாண்டா அது என்னவோ தெரில, இவங்க ரெண்டு பேருக்கும் அவளுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே அதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிற, மாமா தான், வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை, எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளைய தூக்கி வச்சு தூக்கி வச்சு பேசுறது, இந்த பிள்ளைங்களை வந்து குத்தி காட்டி பேசும்போது அதுக்கப்புறம் இப்போ ஏதோ இந்த ரெண்டு பிள்ளைங்களும் நல்ல பசங்கன்றதுனால அமைதியாக போகுதுங்க. ஆனால் இப்படியே பண்ணிட்டு இருந்தா இதுவே வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையாயிடும். இந்த குடும்பத்தை நான் தான் உருவாக்குனேன் நான் தான் உருவாக்குனேன்னு அத்தனை தடவை மாமா சொல்கிறாருல, ஆனால் இந்த குடும்பம் பிரிய அவரே காரணமாக இருக்க போறாரு, பார்த்துக்க அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை வந்து போட்டு விடுறாரு பழனி. கோமதியும் சொல்கிறாங்க, இல்லைடா சரவணன் வந்து பொறுமையாக இருந்து நாம் சொன்ன பொண்ணை கட்டிக்கிட்டான்ல, அதனால தாண்டா அவர் பண்ணுறாரு அப்படின்னதும் அதுக்காக அதையே வந்து சொல்லி சொல்லி காட்டிகிட்டு இருப்பாங்களா. இந்த ரெண்டு பசங்களும் இந்த மாதிரி குத்தி காட்டி பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைக்கா, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, போனால் மூணு பசங்களும் தான் ஹனிமூன் போகணும் அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்லிடுறாரு.
இது சம்மந்தமாக பாண்டியன்ட்டையும் பேசுகிறாரு. இன்னும் எத்தனை நாள் தான் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க போறீங்க மாமா அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் பாண்டியன் வந்து அவரோட பிடிவாதத்திலே இருக்காரு. ஆனால் இப்போ அவங்க அக்காட்ட பேசிருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து கோமதி போய் அங்கே சண்டை போடுவாங்க. அந்த ப்ரமோவையும் வந்து ரிலீஸும் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த 3 ஜோடிங்களும் ஹனிமூன் போகிறாங்களா என்னன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சண்டே 2 ஹவர்ஸ் வந்து ஸ்பெஷல் எபிசோடும் இருக்குது. வழக்கம் போல் அதுக்கும் நம்ம வந்து ப்ரிவ்யூ வந்து போடுவோம், அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆஹா கல்யாணம். இப்போ வந்து காயத்ரி வந்து மகாட்ட வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, விஜயோட விஷயத்துல இனிமேல் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் மகா வந்து ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு எதுவுமே பண்ணாமல் அமைதியாக ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யா வந்து மேலே போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து அந்த ஈவெண்ட்லாம் ரெடி பண்ணுறவங்க அவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே இங்கே இருந்தவங்க அப்படின்னு கேட்டதும் தெரியல சார், எங்களை ரெடி பண்ண சொல்லிட்டு அந்த மேடம் வந்து கீழே போயிட்டாங்க அப்படின்னதும் என்ன இவ என்ன வர சொல்லிட்டு இவ எங்கே போனா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து தேடிட்டு வராரு. வந்து கீழே உக்காந்துட்டு இருக்கும்போது என்னாச்சு, ஏன் நீ வந்து ஏற்பாடு பண்ணலையா அப்படின்னதும் இல்லைங்க என் மனசுக்கு வந்து கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது, ஏற்கனவே கல்யாணத்தில் வந்து அவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, எல்லாமே நான் முன்ன நின்று செஞ்சதுனால தான் அந்த பிரச்சனையெல்லாம் வந்துருச்சான்னு எனக்கு வந்து ஒரே உறுத்தலாக இருக்குது. இன்னைக்கு காலையில் நடந்த பூஜையிலையும் என்னால் தான் வந்து சிக்கலாச்சு, அதனால் இனிமேல் வந்து அந்த விஷயத்தில் நான் தலையிட வேணாம்னு நினைக்கிறேன், அதனால தாங்க நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இதை வந்து ஒளிஞ்சிருந்த அனாமிகா வந்து கேட்டுடுறாங்க, விஜயுமே கேட்டுடுறாரு. ஆனால் அங்கே வந்து விஜய் இருக்கிறத பார்த்த அனாமிகா வந்து என்னக்கா நீங்கள் இந்த மாதிரி வந்து சொல்கிறீங்க, இந்த வீட்டுக்கு நீங்கள் தான் வந்து மூத்த மருமகன், நீங்கள் இந்த மாதிரி வந்து என்னை பிரித்து வச்சு பார்க்குறத வந்து என்னால் தாங்கிக்க முடியல, எனக்கும் விஜய்க்கும் எல்லாமே நீங்கள் தான் முன்ன நின்று செஞ்சுங்க, இந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீங்கள் தான் செய்யணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன், நீங்கள் இந்த மாதிரி ஒதுங்கி நின்னீங்கன்னா எனக்கும் கஷ்டமாக இருக்கும் விஜய்க்கும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்லவங்க வேஷத்தை வந்து போட்டு போகிறாங்க. ஆனால் மகா வந்து உண்மையிலே நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு பேசாமல் விட்டுடுறாங்க. சூர்யா வந்து பாத்தியா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லைங்க நான் சொன்னால் கேளுங்க, நான் வரல அப்படின்ற மாதிரி மகா சொல்லிட்டு கிச்சனில் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காயத்ரி இந்த மாதிரி திட்டினதெல்லாம் வந்து சூர்யாட்ட வந்து மகா சொல்லலை. ஆனால் இந்த பக்கம் வந்து நின்றுட்டு அனாமிகா வந்து மனசுலேயே நினச்சிக்கிறாங்க, பரவாயில்லையே காயத்ரி அத்தை கொடுத்த டோஸ் நல்லா தான் வேலை செய்யுது, இதுதான் ஆரம்பம், போக போக பாரு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிறாங்க. கிச்சனில் வந்து மகா இருக்காங்க இல்லையா, அப்போ விஜய் வந்து வராங்க. அப்போ வந்து அவங்க அழுதுகிட்டே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் நீ அழறீங்க அப்படின்னதும், இல்லை விஜய் நான் வந்து வெங்காயம் கட் பண்ண அப்படின்னதும் அங்கே பார்த்தா தக்காளி தான் இருக்குது, தக்காளிக்கெலாம் அழுக வருமா, நீ ஏன் நீ போய் சொல்கிறீங்க, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களை ஒரு அம்மா ஸ்தானத்தில் தான் பார்க்குறேன், எனக்கு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் முன்ன நின்று எனக்கு வந்து செய்யணும், அப்போ தான் என் மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கும், மற்றவங்க பேசுகிறத பற்றிலாம் நீங்கள் எப்போவுமே யோசிக்கக்கூடாது அண்ணி, எனக்காக நீங்கள் வந்து எல்லாமே செய்யணும், எனக்கு நீங்கள் செஞ்சாதான் திருப்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்லிடுறாரு. விஜய்க்கு வந்து இந்த அன்புக்கு வந்து அவங்களால வந்து மறுப்பு சொல்ல முடியாமல் மறுபடியும் மகா வந்து ரூம் அலங்காரம் பண்ண போகிறாங்க. அலங்காரம் பண்ண போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சூர்யாவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிற மாதிரி அவங்க கனவெல்லாம் காண்றாங்க. சூர்யா வந்து அன்பா இவங்க கிட்ட பேசுகிற மாதிரி. அப்புறம் சூர்யா திட்டுறாரு, என்ன வந்து பராக்கு பார்த்துட்டு இருக்க வேலை செய்யாமல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அனாமிகாவும் விஜயும் போகிறாங்க. உள்ளே வரும்போது வெக்கப்பட்டுட்டே வர மாதிரி அனாமிகா வந்து அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாங்க, என்னை பார்த்தா வெக்கலாம் பட மாட்டேன்னு சொன்னால் இப்போ என்னென்னா வந்து வெக்கப்பட்டுட்டே வரையே பாட்டி சொன்ன மாதிரி அப்படின்னா தான் அதெல்லாம் அவங்களுக்காக தான், எனக்குலாம் ஆக்சுவலாக வெக்கலாம் ஒன்றும் கிடையாது, இந்தா புடி அப்படின்ட்டு பால் டம்ளரை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து குடிக்கும் போதே வந்து சொல்லிடுறாங்க அனாமிகா, இதை பாரு, இந்த ஃபார்மாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாதியெல்லாம் என்னை குடிக்க சொல்லி சொல்லாத, என்னால் அந்த மாதிரிலாம் குடிக்க முடியாது, பால் வாசனையே எனக்கு வந்து பிடிக்காது, குடிச்சாவே எனக்கு வந்து வாமிட் வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ஒரு சாஸ்திரத்துக்காகவாது குடிய அப்படின்னதும் சாஸ்திரத்துக்காகலாம் என்ன என்னால் மாற்றிக்க முடியாது அப்படின்ட்டு பிடிவாதமாக சொல்லிடுறாங்க அனாமிகா. அப்போ வந்து விஜய் வந்து சரி ஒரு கவிதையாவது சொல்லுவேன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது உடனே வந்து கவிதைலாம் சொல்லி போர் அடிக்காது அப்படின்றாங்க. என்ன நீ இந்த கவிதைக்காக தானே என்ன லவ்வே பண்ண அப்படின்னதும் அதெல்லாம் அப்போது இப்போல்லாம் அப்படிலாம் எனக்கு கேட்கலாம் தோணல அப்படின்னதும் சரி இந்த அலங்காரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது, யார் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னதும் தெரியுமே ஈவெண்ட் பண்ணவங்க தானே அப்படின்னதும் அதுதான் இல்லை இதெல்லாம் மகாணி பண்ணாங்க அப்படின்னு சொன்னதும் உடனே செம கோவம் வந்துடுது அனாமிகாவுக்கு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு மண்டே வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மகாநதி. இங்கே யமுனாவும் நர்மதாவும் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நர்மதா வந்து டவுட் கேட்குறாங்க, யமுனா வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க, பாட்டி வந்து கிண்டல் பண்ணுறாங்க, இந்த 5th standard கணக்கை கூட உன்னால் வந்து சொல்லித்தர முடியல, நீ எங்கே போய் கலெக்டர் ஆக போகிற அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது நான் கலெக்டர் ஆனதும் போடுற முதல் கையெழுத்து உன்னை பிடிச்சி உள்ளே போடுறதா அப்படின்ற மாதிரி யமுனா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவங்கெல்லாம் கலாட்டாவாக பேசிகிட்டு இருக்கும் போதே குமரனும் கங்காவும் வந்து கடையிலேருந்து வந்துடுறாங்க. என்ன இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஓ அதுவா, இவர் நடித்த சீரியல் வந்து இன்னைக்கு தான்மா டிவியில் வரப்போகுது, அதுக்காக தான் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அப்படியா, ஏன் நீ வந்து சொல்லவே இல்லை, எத்தனை மணிக்கு அப்படின்னதும் 7:30 மணிக்குன்றாங்க. இப்பயே 7:15 ஆயிடுச்சு, முதலே சொல்லியிருந்தா நாங்கள் டிவியெல்லாம் போட்டு வச்சிருப்போம்ல அப்படின்னு சொல்லும் போது உடனே கங்கா சொல்கிறாங்க, இல்லைம்மா ஊருக்கே ஃபோன் பண்ணி சொன்னார், ஆனால் வீட்டுக்கு சொல்லலாம்னு சொல்லும் போது நம்ம நேரில் போய் சொன்னால் தான் அவங்களோட சந்தோஷம் எப்படி இருக்குன்னு எனக்கு நேரில் பார்க்கணுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால தான் நான் ஃபோன் பண்ணல அப்படின்றாங்க கங்கா. குமரன் பாவம் சீரியல் பார்க்குறதுக்காக சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. சரி எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்குறாங்க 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 பார்க்குறாங்க. ஆனால் குமரன் நடித்த சீன் மட்டும் வரவே இல்லை. என்னென்னவோ ஓடிட்டு இருக்க சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி அதை தான் வந்து காட்டிட்டு இருக்காங்க. அடுத்த சீன் வரும் அடுத்த சீன் வரும்னு பார்த்துட்டே இருந்தா இவர் நடித்தது வரவே இல்லை. அதே மாதிரி அங்கே வந்து காவேரியும் விஜயும் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே உங்க மாமா நடிச்சது வரவே இல்லை அப்படின்னாலும் அதை தாங்க நானுமே பார்த்துட்டு இருக்கேன், வரும் வரும் பெரிய சீனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சீரியலில் வந்து தொடருமே போட்டுடுறாங்க. உடனே வந்து ரொம்ப ஏமாற்றமாக போயிடுது குமரனுக்கு. சரி பரவாயில்ல விடுங்க தம்பி, இதெல்லாம் ஒரு விஷயமா, போயிட்டு வேலையை பாருங்க, நீங்கள் கை கால்லாம் கழுவிட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கங்காவுமே அதான் சொல்கிறாங்க, சரி விடுங்கங்க, அவங்க ஏதாவது எடிட்டிங்கில் வந்து கட் பண்ணியிருப்பாங்க, நீளம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்காகலாம் ஃபீல் பண்ணாதீங்க, அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் குமரனுக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றமாக போயிடுது. ஊர்லேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணுறாங்க. இவர் ஃபோன் பண்ணி சொன்னார் இல்லையா இந்த மாதிரி சீரியலில் நடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி கேட்க அவங்க கால் பண்ணுறாங்க. இவர் வந்து எப்படி ஆன்சர் பண்ணுறதுனே தெரியாமல் அந்த கால் கூட எடுக்க மாட்டேன்றாரு குமரன். இங்கே வந்து விஜய் வந்து தொடரும் போட்டதுமே அப்படியே காவேரியை திரும்பி பார்க்குறாரு. உடனே அப்படின்னு சிரிக்கிறாங்க காவேரி.
தெரியலங்க, ஏன் வரலன்னே தெரியல. சரி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரவா அப்படின்னது, எங்க உங்க அம்மா வீட்டுக்கு தானே அப்படின்றாங்க. எஸ்கேப் ஆலான்னா விட மாட்டேன்றாரு அப்படின்றாங்க. ஏங்க நானே வந்து இப்போ நொந்து போயிருக்கேன், கொஞ்சம் ஓவராக தான் பில்டப் கொடுத்துட்டேன், இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக வந்து கலாய்ச்செல்லாம் விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன போய் உங்கள் குமரன் மாமாவுக்கு வந்து சமாதானம் சொல்ல போறியா? ஏற்கனவே அவரே அப்செட்டாக இருப்பார், விடு விடு, இதெல்லாம் சகஜம்தான், சீரியல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்கிறதெல்லாம் சகஜம்தான். வேற இப்போ போய் கேட்டால் அது அவருக்கு இன்னும் ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கும், அதனால நீ வந்து இப்போ எதுவுமே போய் கேட்காத சரியா அப்படின்ற மாதிரி காவேரிட்ட வந்து சொல்லிடுறாரு விஜய். இங்கே நிவேதா வந்து படுத்துட்டு இருக்காங்க, அதாவது வெண்ணிலா. அப்போ வந்து அவங்களுக்கு கனவுல வந்து விஜயோட ஞாபகம் எல்லாமே வந்து வந்து போகுது. தூக்கத்துலேருந்து எழுந்துடுறாங்க. எழுந்து பக்கத்தில் அந்த விஜய் இருக்கிற பேப்பர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சு பார்த்துட்டு தானாக அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த கேர்டேக்கர் அம்மா வந்து, நிவேதா என்னமாச்சு என்னமாச்சு, நானும் அப்போ பிடிச்சி பார்க்குறேன், இந்த பேப்பரையே பார்த்துட்டு இருக்க, இப்போ ஏன் அழற, உனக்கு ஏதாவது ஞாபகம் வருதா, சொல்லுடா சொல்லுடான்னு கேட்குறாங்க. உனக்கு ஏதாவது ஞாபகம் வந்தால் அம்மாட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நிவேதா வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக வந்து அழுதுகிட்டே படுத்துடுறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் தான் மகாநதியும் நம்ம பார்க்க முடியும். என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மண்டே எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே நோ சவுண்ட் அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. சிலருக்கு வந்து அந்த மாதிரி மொபைலில் வந்து ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீப்ளே பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்துடும். ஏன்னா சவுண்டெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். அப்படி இன்கேஸ் வந்து சவுண்டில் ஏதாவது இஷ்யூ இருந்ததுனாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இமீடியட்டாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.